வணக்கம் நண்பர்களே. இது வந்து இன்றைக்கு நாங்கள் பார்க்க போகிற விஷயம் வந்து இந்த செடியை பார்த்தோன்னே உங்களுக்கு ஒரு குழப்பமாக இருக்கும், இது என்னடா இவன் வச்சிருக்கானு. ரைட், இது வந்து பச்சோலி என்று சொல்கிறது. இது ஒரு அருமையான செடி. இது கூட வந்து எதுக்குன்னு சொன்னால் இந்த பர்ஃப்யூம் இருக்குதானே, கொலோனுகள் தயாரிப்பாங்க, அந்த வாசனைக்கு இது கூட பயன்படுத்துகிறது. இது வந்து ஸ்ரீலங்காவில் வந்து முதல் முறையாக செய்யப்படுகிறது. கூட வந்து இது ஒரு வித்தியாசமானது, கற்பூரவள்ளி மாதிரி கொஞ்சம் சாஃப்டானது, நல்ல வாசம். சும்மா இந்த தோட்டத்துக்குள்ளே வந்தாலே ஒரு வாசனை தான். ரைட், அப்போ இதை ஒரு பிளான் பண்ணி நாங்கள் பிளான்டேஷன் செய்து ஒரு அஞ்சு மாதத்தில் காஸ்டிங் செய்கிறது. காஸ்டிங் செய்யக்குள்ள எடுத்து கவனமாக வெட்டி நிழலில் வந்து காய விடுறது. ரைட், நிழலில் காய விட்டு காய விட்ட பிறகு அதில் இருந்தால் எண்ணெய் எடுக்கிறது. இதில் இருந்து ஒரு வகையான ஒரு எண்ணெய் எடுத்து அந்த எண்ணெய் வந்து சரியான விலை மதிப்பான எண்ணெய். அந்த எண்ணெயைத்தான் கூட ஆட்கள் வந்து இந்த பெரிய கம்பெனிகள் வந்து கொலோனுக்கு பயன்படுத்து, அதாவது பர்ஃப்யூமுக்கு வந்து பயன்படுத்துவாங்க. ரைட், இது நாங்கள் வந்து இலங்கையில் குறிப்பாக வடக்கில் வந்து ஒரு மாதிரி நாங்கள் செய்து பார்த்து நாங்கள் ஓகே. ஆனால் கடும் வெயில் வந்து தாங்காது. இருந்தாலும் கடும் வெயிலில் வளர்கிற செடியில் தான் கூடுதலான எண்ணெய் வந்து உற்பத்தி செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். சில இடங்களில் பார்க்க உங்களுக்கு தெரியும், இந்த வெட்டியாக இருக்குது, இது சரியான வெயில் படுற இடங்கள். ரைட், இது வெயில் படுது, நிழலும் படுது, இப்படியான இடத்துல நல்லா இதாக வருது. கிட்டத்தட்ட மூன்றடி உயரம் வரையும் வருது. இது சரியான சாஃப்டான ஒரு செடி. இது நாங்கள் இப்போ அறுவடைக்கு தயாராக இருக்குது. இப்போ அறுவடை செய்ய செய்து கொண்டு இருக்கிறோம். அது இந்த வீடியோ வந்து நான் அடுத்ததாக நான் பதிவு செய்வேன். இது முதல் முதலாக நாங்கள் செய்திருக்கிறோம். இவ்வளோத்துக்கு சக்ஸஸ்ன்றது வந்து ப்ளா வளர்ச்சி வீதம் வடக்கில் வந்து ஓகே. இந்த மணல் பிரதேசம் குறிப்பாக பழையில் வந்து ஓகே இருக்குது. இது நாங்கள் ஒரு கம்பெனியோட தான் நாங்கள் கண்டாக்ட் செய்து இந்த பிளான்டேஷன் செய்து நாங்கள் இனி அவைக்கே வந்து நாங்கள் திருப்பி இதை கொடுக்க வேணும். கொடுக்க என்ன மாதிரி லாபம் பெறுதுன்றது இன்னும் நான் கால்குலேட் பண்ணல. நான் கொஞ்சம் பெரிய அளவில் செய்தால் செய்யலாம். நாங்கள் கிட்டத்தட்ட அரை ஏக்கர் போட்டிருந்தோம் நாங்கள். இது முதல் தடவை எண்ணெய்க்குள்ள இனித்தான் நாங்கள் இதில் பார்க்கல எங்களுக்கு தெரியும் இது கண்டினியூவாக செய்யலாமா செய்யலாதான்று. ஆனால் ஒரு காணிக்கில் வந்தால் வந்து ஒரு வாசனை தான். ரைட்.